வணக்கம் friends, welcome to my channel. இன்றைய காலகட்டத்தில் நம் பொருளாதார தரத்தை உயர்த்துவதற்கு தான் நாம் அனைவரும் உழைத்து பாடுபடுகிறோம். நாம் என்னதான் உழைத்தாலும் வருமானம் அந்த அளவு இல்லையே என்று தான் பாதி மக்கள் கவலை கொள்கிறார்கள். அதை தீர்ப்பதற்கு மிக எளிதாக 5 வழிகள் உள்ளன. முதலாவதாக, நாம் வீடுகளில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் அனைவருமே எழுந்திருக்க பழக வேண்டும். இது முதலில் சில நாட்களுக்கு மிகவும் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் போக போக அதன் பலனை நாம் உணரும் போது நமக்கே அந்த நம் வாழ்க்கையின் முன்னேற்றம் நன்கு உணரத் தொடங்குவோம். பிரம்ம முகூர்த்தமானது விடியற்காலை 3 மணிக்கே தொடங்கிவிடும். நாம் அவ்வளவு சீக்கிரம் எழுந்திருக்க முடியாது. நாம் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை பிரம்ம முகூர்த்தமாக எடுத்துக்கொள்ளலாம். குறைந்தது நாம் ஒரு 5 மணிக்காவது எழுந்திருக்க கற்றுக்கொண்டோம் என்றால் அந்த நேரத்திலே நாம் எழுந்தவுடன் குளித்தும் முடித்துவிட்டால் பின்பு பூஜை அறையில் சென்று விளக்கேற்றி வழிபட்டு வர வர நம் குடும்பத்தில் ஏற்றம் உண்டாகுவதோடு பண கஷ்டம் தீர்க்கப்படுவதாக கூறப்படுகிறது. முதலில் நாம் எழுந்திருக்க பழகி கொண்டாலே நமக்கு பாதி கஷ்டம் தீர்ந்து விட்டதாகவே அர்த்தம் என்று சொல்லிவிடலாம். இரண்டாவதாக, நம் வீட்டில் உள்ள பெரியவர்கள் யாராவது இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் யார் வேண்டுமானாலும் குளித்து முடித்தவுடன் அந்த 5 மணிக்கே நாம் விளக்கு ஏற்ற வேண்டும். அப்படி நாம் விளக்கு ஏற்றும் போது அதில் நாம் வெள்ளி காசோ அல்லது சிறிய அளவு தங்க காசோ போட்டு ஏற்றி வர வர கண்டிப்பாக பணம் பல வழிகளிலும் வந்து சேர்வதாக கூறப்படுகிறது. நாம் காலையில் எழுந்தவுடன் இந்த விளக்கு ஏற்றும் முறையை பின்பற்றினோம் என்றால் அன்றைய நாளிலே நமக்கு நல்ல பலன் தெரிவதாக இருக்கும். காலையில் விளக்கேற்றுவது மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. மாலையில் ஏற்றுவது சிறப்பு தான். இருப்பினும் காலையிலும் மாலையிலும் இருவேளையிலும் நாம் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இப்படி அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றுவதால் அனைத்து தேவர்களின் ஆசீர்வாதமும் வீட்டிற்குள் கிடைப்பதாலும் வீட்டில் உள்ளவர்கள் வேலைக்கு செல்லும் போதும் வீட்டில் நம் வேலைகளை பார்க்கும் போதும் நமக்கு தெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கப்படுகிறது. மேலும் வீட்டில் உள்ள சில சில சிறு சிறு தடைகளும் நீங்க பெற்று பெருத்த வருமானமும் நமக்கு ஏற்படும். மூன்றாவதாக, நம் வீட்டில் உள்ள அனைவரும் நல்ல சொற்களை பேச வேண்டும். நம் வீட்டில் உள்ள துர்சக்திகளை விரட்டுவதற்கு நாம் நல்ல வார்த்தைகள் பேச பேச தெய்வ நடமாட்டம் நம் வீட்டில் அதிகம் இருக்கும். அதனால் நமக்கு எப்பொழுதும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். பொதுவாகவே பண கஷ்டம் தீர்ந்துவிட்டால் நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி தாமாகவே வந்துவிடும். நம் வீட்டில் அனைவருக்கும் கோபம் வரதான் செய்யும். யார் வந்தாலும் ஒருவராவது விட்டு கொடுத்து சென்று விட வேண்டும். மேலும் ஒருத்தர் கோபமாக பேசினால் மற்றவர்கள் அடங்கி போய்விடுவது அந்த குடும்பத்திற்கே நன்மையாக இருக்கும். மேலும் மற்றவர்களை பற்றி புறம் கூறுவதையும் நாம் செய்யாமல் இருப்பது நமக்கு பெருத்த ஏற்றத்தை தரும்.
வீட்டில் இனிமையான சொற்கள் பேச பேச தெய்வ அனுகிரகத்தால் நம் பொருளாதார தடைகளும் நீக்கப்படுவதாக கூறப்படுகிறது. நான்காவதாக, நாம் அதிக செலவு செய்யாமல் இருப்பதும் நாம் வரும் வருமானத்தை சேமிப்பதும் நம் பொருளாதார கஷ்டத்தை தீர்க்கப்படுவதாக இருக்கும். நமக்கு வரும் வருமானத்திற்கு தகுந்தவாறு நாம் சிறிதளவு கண்டிப்பாக சேமிப்பிற்கு எடுத்து வைக்க வேண்டும். இந்த சேமிப்பானதே வருங்காலத்தில் நம் பொருளாதார கஷ்டத்தை தீர்ப்பதற்கு உதவியாக இருக்கும். நம் வருங்கால சந்நிதிகளுக்கும் இந்த பழக்கத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நமக்கு ஒரு 5000 ரூபாய் வருமானம் வந்தாலும் நாம் ஒரு 500 ரூபாவாவது சேமிப்பில் வைக்க வேண்டும். 50,000 வந்தால் ஒரு 5000 ரூபாவையாவது நாம் சேமிப்பில் வைக்க வேண்டும். இப்படியே நாம் பழகி வந்தோம் என்றால் வருங்காலத்தில் நமக்கு பண கஷ்டம் என்பதே இருக்காது. நாம் செலவுகளும் அதற்கு ஏற்றவாறு சுருக்கி கொண்டு தேவையானது பொருட்களை மட்டுமே வீட்டிற்கு வாங்க வேண்டும். சிறு வயது முதலே குழந்தைகளுக்கு ஆடம்பர பொருட்கள் வாங்குவதை தவிர்ப்பதற்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதாலும் வீடு நிறைய தேவையற்ற பொருட்களை வைப்பதாலும் நமக்கு பண கஷ்டமே வரும். நாம் தேவையான பொருட்களை வைத்து அதை சுத்தமாக வைத்து கொள்வதாலும் நமக்கு பொருளாதார தடை நீங்க பெறும். ஐந்தாவதாக, நம் வீட்டை சுத்தமாக வைப்பதன் மூலம் சகல ஐஸ்வர்யம் கிடைக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. வீட்டிலும் சரி, நாம் வெளியே செல்லும் போது நாம் உடுத்தும் ஆடைகள் மற்றும் நாம் உபயோகப்படுத்தும் பொருட்கள் யாவையுமே சுத்தமாக நேர்த்தியாக வைத்துக்கொள்வதால் மகாலட்சுமி நம் நிரந்தரமாக நம்மிடமே தங்குவதாக கூறப்படுகிறது. நாம் வீட்டை தினசரி சுத்தப்படுத்தி வைத்துக்கொள்வதும் வந்துவிட்ட மகாலட்சுமியை தக்க வைத்துக்கொள்வதும் நம் கையில்தான் இருக்கிறது. இந்த 5 எளிய முறையை பின்பற்றினாலே நமக்கு பண கஷ்டம் என்பது வராது. இதை அனைவரும் பயன்படுத்தி நன்மை அடையலாம். நன்றி, வணக்கம்.